இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அரசியல் அமைப்பு சட்டம் மற்றும் வக்பு சட்டம் குறித்த பயிலரங்கம் உடன் மூர்த்தி ஜஹான் தைக்கா தெருவில் வைத்து நடைபெற்றது. இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி மாநில துணைத் தலைவர் பர்ஜுல்லா ஷா தைக்கா அபுபக்கர் வரவேற்புரை ஆற்றினார். இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் மௌலவி யாசிர் அரபாத் பிர்தௌசி கிராத் ஓதினார். இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வடகரை முகமது சாலிஹான், அம்பா சமுத்திரம் ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ஹமீது, திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சலீம், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி மாநில துணை செயலாளர் இனாயத்துல்லா, வாலாஜா வக்பு மாநில செயலாளர் ஜபருல்லா கான், அத்தேஸ் கான், தைக்கா கௌரவ ஆலோசகர் பஷீர் பாய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி பொதுச் செயலாளர் சுலைமான் சேட் தலைமை தாங்கினார். திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை தலைவர் மௌலவி ஷேக் மீரான், வழக்கறிஞர்கள் புலவர் சலீம் பாஷா, ஹமீத் ஜவகர், அகமது பாசில், நக்கீப் கயாஸ், முகமது கவுஸ் ஆகியோர் சட்ட பயிற்சி அளித்தனர். இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி மாநில ஒருங்கிணைப்பாளர் காதர் பாட்ஷா நன்றி கூறினார்.
இது தொடர்ந்து இந்த பயிலரங்கள் இன்ஷா அல்லாஹ் ந- நடைபெற வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகள் செய்த, அதற்காக காலை முதல் இன்று வரைக்கும் ஆஹ், அமர்ந்திருக்கிற, வெளியூர்களில் இருந்து பயணம் செய்து நமக்கு பயிற்சி அளிப்பதற்காக வந்த அருமைக்குரிய பயிற்சியாளர்கள், சிறந்த வழக்கறிஞர் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.